மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சித் தலைவரின் இரத்தத்தின் இரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சித் தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளிக் கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
இவர் கலைஞர்களின் இன்பத்தில் மட்டும் பங்கு கொள்ளவில்லை, அவர்களது துன்பத்திலும் பங்கு கொண்டார். செய்நன்றி மறவாத பெருந்தகை எங்கள் புரட்சி நடிகர் என்று மார்த்தட்டி சொல்வார்கள். திரையுலக கலைஞர்கள் அவர்களின் வழிகாட்டியாகவும் நண்பராகவும் இவர் திகழ்ந்தார். இவர் கலைஞர்களின் இன்பத்தில் மட்டும் பங்கு கொள்ளவில்லை, அவர்களது துன்பத்திலும் பங்கு கொண்டார். செய்நன்றி மறவாத பெருந்தகை எங்கள் புரட்சி நடிகர் என்று மார்த்தட்டி சொல்வார்கள். திரையுலக கலைஞர்கள் அவர்களின் வழிகாட்டியாகவும் நண்பராகவும் இவர் திகழ்ந்தார். இவர் கலைஞர்களின் இன்பத்தில் மட்டும் பங்கு கொள்ளவில்லை, அவர்களது துன்பத்திலும் பங்கு கொண்டார்.
செய்நன்றி மறவாத பெருந்தகை எங்கள் புரட்சி நடிகர் என்று மார்த்தட்டி சொல்வார்கள். திரையுலக கலைஞர்கள் அவர்களின் வழிகாட்டியாகவும் நண்பராகவும் இவர் திகழ்ந்தார். இவர் கலைஞர்களின் இன்பத்தில் மட்டும் பங்கு கொள்ளவில்லை, அவர்களது துன்பத்திலும் பங்கு கொண்டார். செய்நன்றி மறவாத பெருந்தகை எங்கள் புரட்சி நடிகர் என்று மார்த்தட்டி சொல்வார்கள். திரையுலக கலைஞர்கள் அவர்களின் வழிகாட்டியாகவும் நண்பராகவும் இவர் திகழ்ந்தார்.